அருள் தங்கம் உன் பதமே. இன்னும் கடைந்தாயே, வள்ளலென வளர்ந்தாயே. இன்னும் கடைந்தாயே, வள்ளலென வளர்ந்தாயே. இயேசுவின் பாதையில் உன்மொழியை படைத்தாயே. எந்த இருள் வாழ்வினிலா ஏற்றும் தீபம் நீ என்றோ, எந்த இருள் வாழ்வினிலா ஏற்றும் தீபம் நீ என்றோ. என்னாலே உன்னையே வாழ்த்தி தோற்றி பாடி எங்கள்
வந்தாய் கோமகளே,
அருள் தங்கும் உன் பதமே. நில உன்னையே நாடிடு எங்களை உள்ளத்தில் நல்கிடும் பொன்னிறமே, நிலம் நல்கிடும் பொன்னிறமே. தேர் மேலே மின்னல் போலே வந்தாய் கோமகளே, அருள் தங்கும் உன் பதமே. நில உன்னையே நாடிடும் எங்களை உள்ளத்தில் நல்கிடும் பொன்னிறமே, நிலம் நல்கிடும் பொன்னிறமே. திறத்தில் பொற்கிரீடம் இலங்கிட மேனியில் குளிரும் பொன்னடை இலங்கிடவே.